ஹம், இந்த போனையாவது பார்த்துக்கிட்டு இருப்போம். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டால. ம் வீட்டில் இருந்தால் அதை செஞ்சு குடுடி, இதை செஞ்சு குடுடி, ம் நல்லா சமைச்சு குடுடின்னு சொன்ன காலம் போய் இப்போ தெரு தெருவாக திரிய வேண்டியது இருக்கே. ம் எங்கள் அப்பா அத்தா இருக்கும்போதே எனக்கு இந்த நிலமைன்னா, அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என் நிலமை என்ன கதின்னு எனக்கு தெரியலையே. இவ்வளோலாம் என்னதான் பண்ணுறது? ம் இப்படி பண்ணிக்கிட்டு திரியிறா, ஒன்றுமே சொல்கிறதுக்கு வழி இல்லை. ம் இருக்கட்டும், எங்கள் அம்மா கிட்ட தான் போட்டு விட வேண்டியதெல்லாம் போட்டு விட்டாச்சு இல்லை, இனி அவங்க வந்து வேலையை பார்த்துக்குவாங்க. ம் இத்தனை வருஷம் என் பேச்சை கேட்டுக்கிட்டு கோடு தாண்டாமல் இருந்தவ இன்னைக்கு என்ன போடு போடுறா. ம் அடே எப்பா, இந்த மாதிரி ஒரு இதை நான் பார்க்கவே இல்லையே. ம் என்னதான் இருந்தாலும் நூறே இருந்தாலும் வீட்டில் புருஷனும் புள்ளையும் முக்கியமா? ம் பழக்க வழக்கத்தில் நண்பர், தோழைகள், தோழிகள், ஃப்ரெண்டு, அக்கா தங்கச்சின்னுக்கிட்டு ம் என்ன போட்டு இப்படி சிரிப்பா சிரிக்க அடிக்கிறாள. நல்ல வேளை எதுவும் வயசான கேஸுங்க வீட்டில் இல்லை. இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு எங்கள் வீட்டோட மானம் கப்பலில் ஏறி இருக்கும். ம் சொல்லங்காட்டிலையும் எங்கள் அக்கா தங்கச்சிவெல்லாம் என்னமோ ம் இதனால தான் பேசாமல் ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு திரிஞ்சாளுங்களா என்னன்னு தெரியலையே. ம் என் பொண்டாட்டி வாய் சும்மா இருக்காது. நானும் என் பொண்டாட்டிக்கு தானே சப்போர்ட்டு பண்ணேன். ம் அதுக்குன்னு பொண்ணை கட்டி கொடுக்கலன்னு ம், ஒரு பெரிய கோபமாவா இருப்பாங்க? இருக்க மாட்டாங்களே. பொண்ணை கட்டி கொடுக்கலாம் பரவாயில்ல, இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவ என்னமோ எங்கள் அக்காளையும் என் தங்கச்சியும் பற்றி சொல்லி சொல்லி என்னைய வந்து எப்போ பாரு எங்கள் அக்காவையும் என் தங்கச்சியும் என்கிட்ட இருந்து பிரிக்கிறதே பெரிய வேலையால இவ வச்சிருக்கிறா திட்டம் போட்டுக்கிட்டு. ம், இந்த சின்ன விஷயத்தை வச்சு எங்களோட எங்களோட அக்கா தம்பி பாசம் உறவு இல்லாத பிடிச்ச. ம், என் தம்பிக்காரனும் ஒரு போனை போட்டு பேசுகிறானா இல்லை ஒன்றும் யாரும் யாரோட எந்த டச்சும் இல்லை. அதனால் இவளுக்கு குளிர் விட்டு போச்சு. இவனெல்லாம் அடித்தா யார் வந்து கேட்கறது, யார் வந்து இவனெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வருவாங்கன்னு இவளுக்கு எண்ணமாகி போச்சு. ம் அதான் இவ ரொம்ப து- குளிர் விட்டு திரியிறா. இருக்கட்டும், எங்கள் அம்மாட்ட போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு இல்லை, இன்னும் நாலு நாளில் எங்கள் அம்மா வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு நான் யாருன்னு தெரிய போகுது. ம் என் அம்மா என்ன அடி, எங்கள் அம்மா வரணும், என் பொண்டாட்டியை போட்டு மித்தி மித்தின்னு மிதிக்கணும். நான் பார்த்துக்கிட்டு செவனோன்னு உக்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணும். ம் ம் என்ன அடி அடித்தா என்னைய தாங்கிக்கவே முடியலையே. என்னமோ கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் அடி வாங்கிக்கிட்டு இருந்திருந்தா சரி, நம்ம பொண்டாட்டி தானே அடிக்கிறா, என்ன இது இன்னைக்கு நேற்று புதுசானு நம்ம இருக்கலாம். ம் திடுதுப்புன்னு இப்படி அடித்தா என்ன நினைக்கிறது நான்? அந்த அளவுக்கு இவ இவ தோழி இவரோட நட்பு ரொம்ப முக்கியமாக போச்சு, வேற ஒன்றும் இல்லை. இருந்தா இவ ஏன் இப்படி பண்ணுறா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், ம் இருக்கட்டும். என்ன என் நெத்தியெல்லாம் என் பெரிய மவளுக்கு போனை போட்டு அவ்வளவு அழுவ அழுவுறேன், அந்த புள்ள அப்படி அழுவுது. ம் எப்பா நீங்கள் எதுவும் சண்டை கிண்டை வாங்கிக்கிட்டு தெரியாதீங்கப்பா, நீங்கள் செவனோன்னு இருங்கப்பான்னு அந்த புள்ள சொல்லுது. ம் அந்த பிள்ளைக்காக தான் நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம கல்யாணம் கல்யாணம் டக்குன்னு அமைஞ்சு போச்சு மாப்பிள்ளைன்னா, ஆத்தாலும் அப்பனும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னா என் பிள்ளைய யார் கட்டிக்க வருவா? அந்த எண்ணத்தில் தானே நானும் செவனோன்னு இவ அடித்தாலும் சரி உதைச்சாலும் சரின்னு இருக்கிறேன். இதை போய் டூரு போயிட்டு வந்து ரெண்டு மாதம் ஆகி போச்சு. இன்னும் நாலு நாளில் எங்கள் அப்பா ஆத்தா வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம்லாம் இருக்குது இவளுக்கு கச்சேரி. ம் இவளை கழுமரம் தான் ஏற்றணும் பாருங்க. ம் எப்போ ஒரு புருஷனை க கையை கொண்டு எப்படி தான் அடித்தான்னு தெரியலையே அவ என்னைய. அடிக்கும்போது கண்ணெல்லாம் இருட்டாக போயிருச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுக்கிறேன் இவளுக்கு கச்சேரி. இந்த என்னத்தை நான் சொல்கிறது, இத்தனை நேரம் அம்மாட்ட சொல்ல போய் அம்மா அங்கே வேனில் இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் ஓதி இருப்பாங்க. அவங்க அவங்களும் ஆமாம் ஆமாம் உன் மருமவை செய்ய வேண்டியவ தானே, அங்கே நம்ம மானம் ஏன் உன் புள்ள ஆம்பளை தானே போட்டு அடித்தா என்ன கொண்டா என்னன்னு என்னைய அசிங்கமாக பேசுவாங்க. இதுக்கிட்ட நான் சொன்னதுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே நான் சொல்லியிருக்கலாம். ம் என்னம்மா. ம் சரி, இந்த சுள்ளி புருஷனுக்கு போனை போட்டு எத்தனை மணி நேரம் நானும் இங்கே உக்காந்துருக்கிறது? எடுபட்டவனை இன்னும் காணலையே, என்ன ஆனான்னு தெரியலையே. அங்கே அவன் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடுறானோ என்னமோ. என்னமோ பிடிக்காத ஒரு மீன் குழம்பு ஆக்கி வச்சுக்கிட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு நான் சொன்னான். ஒருவேளை சாப்பிட்டு தான் வரானா என்னன்னு தெரியலையே. ம் போனை போட்டால் போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்றான் அந்த பையன். ம் எல்லாம் இவளுகளை பிரிக்கிறதுக்கு நாங்கள் நான் மூணு பேரும் சேர்ந்து எதுவும் திட்டம் போட்டால் தான் இவளுகளை பிரிக்க முடியும். இல்லைன்னா பிரிக்கவே முடியாது இவளுகளை. பா பொல்லாத ஆளுக இந்த மூணு பொம்பளைங்களும் சேர்ந்துக்கிட்டு. ம் என்ன காரில் கெத்தா போன என்ன காரு சாவி எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டா என்னம்மா இவ அப்பா வாங்கி கொடுத்தவன் மாதிரி. அந்த பரதேசி பண்டார பைய ஒரு கார் இல்லை, ஒரு வண்டி, ஒரு சைக்கிளுக்கு வக்கத்தவன் ஒரு சைக்கிள் கட்டி கொடுக்கல. அந்த டைமில் கட்டி கொடுத்த பொண்ணுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கல. இன்னைக்கு இடமெல்லாம் கோடி கணக்கில் விற்கிதான். அதுக்குன்னு உனக்கு இத்தனை கோடி எனக்கு இத்தனை கோடின்னு சீனை போட்டுக்கிட்டு திரியிறாங்க. அந்த பணமும் வருது வருதுன்னு இவளை கையாலேயே பிடிக்க முடியலையே. நீ எல்லாம் பிச்சைக்காரன்டா. எனக்கு சம் எனக்கு மத்தியில் எங்கள் அப்பா ஆத்தா வீட்டில் எனக்கு பத்து கோடி கொடுக்க போகிறாங்க, உனக்கு தெருக்கோடி கூட இல்லைன்றால இவ. நான் அந்த கோடி என்னைக்கு வர வருதுன்னு தானே நான் பார்க்குறேன். வரல தானே இருக்குது. இவ்வளோ தெருக்கோடியில் நான் அனுப்ப மாட்டேன். ஈடுபட்டவ என்னென்ன பேச்சு பேசி என்னை என்ன மனசை கஷ்டப்படுத்தி. ஏ அப்பா, ஏன்னா நான் பார்த்தாலும் பார்த்தா இந்த மாதிரி பொம்பளை எங்கிட்டும் பார்க்கல. அப்பா ஐயோ, வானா வானான்னு சொல்கிறேன், இவ கேட்கலையே. வயிற்றெல்லாம் கடமுடா கடமுடா நல்லா கத்துது. ஏ சாமி, குழம்புல புளிய போட்டாளா இல்லை புளியில குழம்பு ஊத்துனாலான்னு தெரியலையே. ஐயையோ, மீன் குழம்பு அது, மீன் குழம்பு இல்லை அது. ஐயையோ ஏ சாமி, என்ன வயிற்ற கலக்குது. கட்டமுடா கடமுடா நல்லா கத்துது. ம் அம்மா, ஐயோ பேசக்கூட முடியலையே, என்ன வலி வலிக்குது. ஐயையோ, இங்கே என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு கிடக்கு? பொண்டாட்டி போட்டு அப்படி அடிச்சிருக்குது பாரு. என்ன சாலியாக போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு பாரு இந்த அண்ணன். என்னமோ போ, நம்ம தான் லோலு பட்டு கிடக்குறோம்னா இங்கே வந்து பார்த்தா இருக்கிற பிரச்சனை இந்த அண்ணன் ஒரு பிரச்சனையை கிளப்புது. ம் அந்த அண்ணனை பார்த்தா கவலைப்படுற மாதிரியா இருக்காரு. ம் என்னம்மா ஆட்டம் பாட்டமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ம் ஐயையோ, என்ன வலியா சாமி. செத்த நேரம் பேச முடியல, நிற்க முடியல. கடமுடா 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 கடமுடான்னு கத்துதே வயிறு. அண்ணா அண்ணா உங்களை தானே, என்னென்ன பண்ணுறிய? நான் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிறேன். ம் என்னமோ போனை பார்த்துக்கிட்டு அவ்வளவு சந்தோஷத்தில் இருக்கீங்களோ? ம் என்ன பண்ணுறது, அடி வாங்கினாலும் உங்கள் பொண்டாட்டி உங்களை நல்லா தான் பார்த்துக்கிறா போல இருக்கு. ம் என் பொண்டாட்டி இருக்கிறாளே, ஏ சாமி, என்னைய பாசம் பாசம்னு பாசத்தை பேரை வச்சு என்னைய விஷம் வச்சு கொள்றா அவ. சமைச்சிருக்கிறேன் சமைச்சிருக்கிறேன்னு சொல்லி சொல்லியே என்ன சாவடிக்கிறாளே. நான் என்ன பண்ணுவேன்? மயக்கம் வருது. கடமுடா கடமுடான்னு சத்தம் போட்டு ஒன்றும் பண்ண முடியலன்னா. நீங்கள் போனை அடிக்கும்போது எனக்கு போனை கட் பண்ணதுக்கு காரணமெல்லாம் அதுதான். எதுவும் நினச்சிக்காதீங்க. என்ன இம்மா நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், காதில் வாங்காத அங்கிட்டு திரும்பிக்கிட்டு இருக்கிறாப்புல.
ஓஹோ, காதில் ஹெட்செட்டு போட்டிருக்கிறாப்லையா? ம், இருக்கிற பிரச்சனை என்ன இவங்களுக்கெல்லாம்? என்ன குஷியும் கூத்தும் கும்மாளமும் இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ கடவுளே. அட வாப்பா, வந்து உக்காரு. உனக்காக நான் எத்தனை மணி நேரம் கால் பண்ணிக்கிட்டு திரியிறது? ம் சரி, அது கிடக்கட்டும். அத்தனை போனு போடுறனே, ஏன் போனை எடுக்கலப்பா தம்பி? ம் இருக்கிற பிரச்சனை அவங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை நடக்குது? நீ என்னன்னா ஏனோங்க ஏனோ தானான்னு எடுத்தங்க உத்தமனு இல்லை நீ இருக்கிற. ம் என்னத்தை நான் சொல்லுவேன்? அப்பாவா அடித்து என் தொடை தொண்டை வயிறு எல்லாம் வீங்கி போச்சுப்பா தம்பி. உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ம் அந்த மாதிரி வலிக்குது. சரி, அது கிடக்கட்டும். என்னமோ உன் பொண்டாட்டி என்னமோ வித்தியாசமாக சமைச்சிருக்கிறா, சாப்பிட்டு வாரான்னு சொன்னியே, என்ன என்ன சாப்பாடு? அட என்னன்னா நீங்கள் வயிறெல்லாம் கடமுட கடமுடாடெல்லாம் கத்துது. நான் என்னமோ ரொம்ப சந்தோஷத்தில் சாப்பிட்ற மாதிரி அவங்கக்கிட்ட சொன்னேன். ஏ கடவுளே, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, எனக்கு வயிற்றெல்லாம் வலிக்குதே, ஒன்றும் முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும்னு சொன்ன உண்மை தானே. நீங்கள் என்னென்னா இப்படி கிண்டல் பண்ணுறது என்னை திருப்பிக்கிட்டே கேட்குறீங்களா என்ன? ஐயையோ, அவ ஒரு குழம்பு ஒன்று வச்சிருந்தா, ஒரு புளிய மரத்தை அடித்து அதில் உள்ள புளியெல்லாம் கரைச்சி குழம்பு வச்சிருக்கிறா. திருட்டு மாடு, நான் என்னத்தை தான் சொல்லுவனோ? குடும்பம் பண்ண தெரியாத அவளை இழுத்துட்டு வந்து வச்சு என்னை எங்கள் அப்பன் கெடுத்துட்டான் கெடுத்துட்டான். ஐயையோ, அதை சாப்பிட்டு இருந்தேன், ஒரு வாய் சாப்பிட்டே இருந்தேன் பாருங்க, அதுக்குள்ள பின்னாடி புடுங்கிக்கிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக கக்கூசில் உட்காந்துருந்துட்டு வாரேன்னா அந்த மாதிரி என்னைய இவ இப்படி கொள்றா, உங்களை உங்க பொண்டாட்டி அப்படி கொள்றாங்க. நான் என்னத்தை தான் நம்ம பண்றதுன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னா என்னண்ணா சொல்றீங்க நீங்க? அதான் அதான் நீ சொன்னியே, அதான் எனக்கு நான் சும்மா எல்லாம் கேட்டு பார்ப்போம்னு கேட்டது. இப்படி எல்லாம் பொம்பளைங்க குழம்பு வைக்க ஆரம்பிச்சுட்டா நம்மள மாதிரி ஆம்பளைவெல்லாம் சீக்கிரம் போய் கடக்க வேண்டியதுதான், குழியை தோண்டிக்கிட்டு நம்மளே படுத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் என்னத்துக்கு சுகருக்கு, ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷருக்கெல்லாம் மருந்து வாங்கி எதுக்கு போடணும் தேவையில்லாத காசு? நேராக குழியை தோண்டி படுத்துக்கிட்டோம்னா வேலை சோலி முடிஞ்சு போயிடும். ம் என்னமோ என்ன பாசம்னு தெரியலையே. ஒரு வேளை என் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டதுக்கு உன் பொண்டாட்டி கோவத்தில் இப்படி திருந்தனன்னு நடிச்சுக்கிட்டு இருக்குதா என்னன்னு தெரியலையே. அதை மட்டும் தம்பிடாத தம்பி. இவளுகளை நம்மளை மறைமுகமாக இருந்ததா இவளுகளை நம்ம வந்து அடக்கணும் பாரு. இனி இவளுகளை ஒருத்திக்கு ஒருத்தி சேர விடாத கணக்கில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் பாரு.
எனக்கு தெரிஞ்ச அந்த சயா புருஷன் இருக்கிறான், அந்த குடிகார பையன், அவனையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவனை நல்லா அவனை இழுத்துட்டு வந்து உன் பொண்டாட்டி உன்னை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கடா. நீ சம்பாதிக்கிற காசையெல்லாம் நீ குடிக்கிற நேரம் கண்டு உன் பொண்டாட்டி நல்லா எடுத்து திருடி திட்டம் கண்டுட்டா. நீ ஒழுங்கா இருன்னு அவனை திருத்தி மூணு பேரும் மூணு பேர் பொண்டாட்டியை கூட சேர விடாத பண்ணோம்னா இதுக்கு ஒரு முக்கிய முடிவு கிடைக்கும் தம்பி.
அப்படியா சொல்லுதீங்க? செய்வோம்னா அதான் கரெக்டு பாருங்க. இல்லைன்னா இவளுகளை நம்மளாலலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஐயையோ, அவ ஆயி அண்ணன் அக்கா தம்பி எப்படி தான் இவனுங்க கூ- இவங்க வளர்த்தாங்கன்னு தெரியல இவளுகளை. என்ன பொம்பளைகளா இருப்பாளுகளா என்ன? ம்? சாக்கி சானுக்கு தங்கச்சியா இருப்பாளுகன்னு நினைக்கிறேன் நான். என்ன பறந்து பறந்து அடிக்கிறாளுவோ? ம்? ஏ சாமி, ஒன்றும் பண்ண முடியாதுன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டு தான் நம்ம ஏதாவது ஒரு திட்டத்தை போடணும். அந்த குடியார பயலுக்கும் ஒரு போனை போடுங்கன்னா.